ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது தலைப்பு, கல்வி திட்டத்தில் சமையற் படிப்பு. ஜீவிக்கிறதற்கு பேசிக்காக இருப்பது சாப்பாடுதானே. அதனால் இந்த ஸ்வயம்பாகத்துக்குத்தான் பேசிக் எஜுகேஷன்லேயே, அடிப்படை கல்வியிலேயே முதலிடம் கொடுத்து ஆண் பெண் அனைவருக்கும் சமையல் அறிவை கொடுத்து விட வேண்டும். ஆமாம், சமய அறிவை கொடுக்கும்படியாக இப்போதிருக்கிற செக்யூலர் எஜுகேஷனை மாற்ற வேண்டும் என்கிற நான் தான் இப்போது எல்லாவற்றுக்கும் முந்தி சமையல் அறிவை கொடுக்கணும், எல்லாரையும் சாப்பாட்டு ராமன் ஆக்கணும் என்கிறேன். ஆகாரத்தை பொறுத்துத்தான் குணங்களும் மனப்பான்மையும் உண்டாகிறதால் சமய ஞானத்தில் பிடிப்பு உண்டாவதற்கே சமையல் ஞானத்தை உண்டாக்க வேண்டியதாகிறது. படிப்பிலே அடிப்படை த்ரீ ஆர்ஸ் என்பார்கள். ரீடிங் முதல் ஆர், ரைட்டிங் இரண்டாவது ஆர், ரித்மெட்டிக் என்பது பேச்சில் ரித்மெட்டிக் என்றாகும். மூன்றாவது ஆர். நான் இதற்கெல்லாமும் அடிப்படையாக அடிப்படை கல்வியில் ஸ்வயம்பாகத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டுமென்கிறேன். நேரு கிச்சன் ரிலீஜன், அடுப்பங்கரை மதம் என்று ஹிந்து மதத்தை பற்றி அடிக்கடி சொல்கிறார். இப்படி சொல்கிறபோது தாம் ஹிந்து மதத்தை ரொம்ப நன்றாக பரிகாசம் செய்கிறோம் என்று நினைக்கிறார். வாஸ்தவத்தில் அவர்தான் இந்து மதத்தின் சாரத்தை புரிந்து கொண்டு அதற்கு சர்டிஃபிகேட் தருகிறார். நம் மதம் கிச்சன் ரிலிஜன் தான், அடுப்பங்கரை மதம்தான், வேதம்தான் நம் மதத்துக்கு பிரமாண நூல். வேதத்துக்கும் சிரசில் இருப்பது உபனிஷத். அதிலே ஒரு உபனிஷத்திலே ஆத்மா பிரம்மம் என்று நமக்கு புரியாத தத்துவங்களை சொல்கின்றனவே, அந்த உபனிஷத்துக்களில் ஒன்றிலேயே நம் மதத்தை அடுப்பங்கரையாகத்தான் ஆக்கி வைத்திருக்கிறது. நாரதர் சனத்குமாரரிடம் போய் ஆத்ம வித்தையை உபதேசிக்கச் சொல்கிறார். அப்போது சனத்குமாரர் ஆகார சுத்தௌ சத்வ சுத்திஹி என்றுதான் முடிக்கிறார். உபனிஷத்திலேயே இந்த விஷயம் இருக்கிறது. தூய உணவில் ஆரம்பி, அதுதான் குணம் தூய்மையாவதற்கு வழி. இப்படி சித்த சுத்தி ஏற்பட்ட பின்தான் படிப்படியாக ஈஸ்வர ஸ்மரணம், கட்டுக்கள் விடுபட்ட மோட்சம் எல்லாம் சித்திக்கும் என்று சனத்குமாரரே கிச்சன் ரிலீஜியனில்தான் உபதேசத்தை கொண்டு போய் முடிக்கிறார். அந்த முடிவுதான் ஆகார சுத்திதான் சாதனைக்கு ஆரம்பம், அடிப்படை. அதனால் அடிப்படை கல்வி, ஆதார கல்வி என்று பெருசாக சொல்லிக்கொண்டு இப்போது செய்வதில் ஜீவாதாரமாக எல்லா பண்புகளுக்கும் ஆதாரமாக இருக்கிற ஸ்வயம்பாக போதனையை சேர்த்து விட வேண்டும் என்கிறேன். அரசியல் தலைவர்களாகவும் சமூகத் தலைவர்களாகவும் இருக்கப்பட்டவர்களும் ஆதார கல்வியில் சமையல் திட்டத்தை சேர்க்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் எல்லா பசங்களுமாகச் சேர்ந்து எல்லா பசங்களுக்குமாக சமையல் பண்ணி எல்லாருமாக சேர்ந்து சாப்பிட வேண்டும் என்கிறார்கள். இதிலே குணத்தின் அபிவிருத்திக்கு ஒன்றுமில்லை. ஒருவேளை கெடுதலே உண்டாகவும் இடமுண்டு என்பதால் நான் ஒவ்வொரு பையனும் தன் சாப்பாட்டை தானே பண்ணிக்கொண்டு சாப்பிட்டு கொள்ள வேண்டும் என்கிறேன். இது பெர்சனல் பியூரிட்டியால் சொசைட்டியை காப்பாற்றுவதற்காக செய்ய வேண்டிய தர்மம். ஆதார கல்வி மட்டுமில்லை, முதியோர் கல்வி என்று இன்னொரு பக்கம் நிறைய சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அதிலும் சரி, ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பாகசாஸ்திரம் சமையற்கலை சொல்லிக் கொடுத்து விட வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.